இவன் தாங்க ஆகாஷ், அந்த 4 பேருக்கும் க்ளோஸ் ஃப்ரெண்ட். இவன் ரொம்ப நல்லவன். இந்த போட்டோல இருக்கிறது அவன் முதல் மனைவி தீபா. ஒரு ஆக்சிடென்ட்ல அவ இறந்து போனதால பெத்தவங்க கட்டாயத்தினால ரெண்டாவதா ஷீத்தலை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். ஆனா முதல் மனைவி தீபாவை அவன் இன்னும் மறக்கல. அடுத்தவன் பொண்டாட்டி கலையற அந்த 4 பேர் அடிக்கிற லூட்டிய பார்க்கலாமா?
என்னங்க, இந்த பிளவுஸ்ல கொஞ்சம் நாட் போட்டு விடுறீங்களா? எனக்கு கை எட்ட மாட்டேங்குது. ஆகாஷ் பிளவுஸ்ல
ஆ காட்டு. ஷீதல், நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்.
இருங்க இருங்க, டிஃபன் சாப்பிட்டுட்டு போங்க.
இல்ல, ஆஃபீஸ் கேண்டீன்ல சாப்பிட்டுக்கிறேன்.
ஆகாஷ், என் கூட கொஞ்சம் ஷாப்பிங்க்கு வரீங்களா?
நீ மட்டும் போயிட்டு வா, எனக்கு டைம் இல்ல. வீட்டு சாவியை என் ஃப்ரெண்ட்ஸ் யார்கிட்டயாவது கொடுத்துறேன். பாய்.